அனைத்து விதமான கடல் உணவுகளையும் நம்பிக்கையுடன் பெற்றுக்கொள்வதற்கு நாடுங்கள் லவ்லி ஓசன். சகல விதமான மீன்களும் வெட்டி தரப்படும் உடனுக்குடன். ஹலோ டினோ, 8 ஐரோப்பிய நாடுகளில் எங்கிருந்தாலும் டினோ 06 67 95 13 80 என்ற கைத்தொலைபேசி இலக்கத்தோடு தொடர்பு கொள்ளவும். செக்டர் ஹலோ.
சாரி கொண்டு வர ரெடி அவர் ரெடி.
ஆமாடி. ஓ, அவர் கொண்டு தான் பாறாரு. நீ போய் எடுத்துன்னு வந்து விட்டியே. ஆ, அவ 12 பேருக்காம். அவ 12 பேருக்கும் ஒரே மாதிரி சாரியாம் அப்படின்னு சொல்லி கொடுத்தவா. ஐயோ ஏன் பரவன், அவளை வசந்திக்கு மூண்டல்ல பொம்பளை பிள்ளை, அவளுக்கும் சாரி கொடுத்து கொடுக்காம். அந்த வசந்தின்னு பிள்ளைகளுக்கும் என்ன பாவாடை சட்டை தைக்க சொல்லி சாரியை கொடுத்து கொடுக்காம், பாவாடை சட்டை தைக்க சொல்லி. இப்போ இங்கே தைக்கிறோன்ட்டு அவ்வளோ காசுண்டு தெரியுமே அவாவுக்கு. அவள் சும்மா ஒரு 10-15 ரூபா அதுவும் இந்தியாவில் இருந்து பாசல் எழுப்பிச்சவா. இங்கே காசுக்கு ஒரு 10 ரூபா வந்திருக்கும் அவள் வேண்டின சாரிகளும் பாவாடைக்கு பாவாடை சட்டை தைக்க வேண்டினதுகள். பார்த்தா அந்த பிள்ளைகளுக்கு அவங்க அவள் போய் விசாரிச்சு எடுத்தையாம் அந்த பாவாடை சட்டை தைக்க 35 ரூபான்னு சொல்கிறாங்களா. 35 ரூபாவா? அதான் அவளை என்ன
இந்த இந்த
வாங்கிட்டு வந்துட்டீங்க.
மனுஷன் களைச்சு போனேன்னு என்ன ஒரு சாரி, அதுக்கு அவன் அடிச்சு அங்கே வாங்கோ இங்கே வாங்கோ வீட்டை வாங்க, சும்மா தேவையில்லாத வேலை.
ஏன் வீட்டுக்கு பக்கத்துல போய் கொண்ட சொன்னேன் நான்.
ஓ, வீட்டுக்கு பக்கத்துல என்னன்னா அவங்க வீடு பக்கத்தில் கிடக்கு. இங்கே இப்போ வந்து என்னென்னு கேட்டால் ஒலிம்பிக்கு ஃப்ரான்ஸில் ஃபுல்லாக எல்லா இடமும் வந்து ரோட்டு எல்லாத்தையும் பூட்டி பூட்டி வேலை செய்கிறாங்க. அது மெட்ரோ, ஒரு மெட்ரோ நிற்கும், ஒரு மெட்ரோ நிற்காது. எத்தனை விளையாட்டு காட்டி நிற்கிறாங்க.
இந்த ஒரு சாரி எடுத்துக்கொண்டு வரது, இந்த சாரி கொண்டு எடுக்க விட்டதும் காணும், நீங்கள் கதைக்கிற கதையும் காணும்.
மனிதன் களைச்சி போனால் தேத்தனிக்கு தண்ணி கொண்டு வா, நான்
வருங்க, இப்போ தான் நான் தேத்தனி ஊற்றி வச்சேன். பாருங்க, எடுத்துக்கொண்டு பாருங்க.
அடுத்தண்டு வா, அடுத்தண்டு வா, இங்கே இந்தா கொண்டு வா. ஐயோ ஐயோ,
இந்தாங்க இந்தாங்க பிடிங்க, சுடுகுது கவனம். ஆ, சாரியில் இருக்கிற ஊற்றி போடுங்க. அப்புறம் இந்த பைக் சாரி.
இந்த பெரிய சரி பெரிய சாறு தான்.
ஆ,
எனக்கு எங்களுக்கு தெரியாது. இந்தியாவில் அப்படியே கும்மிய லாபம் 10 20 சாரி அப்படி ஒண்டா போட்டு 100 150 200 கூறுறதா கூறி போட்டு அப்படி அவ்வளோ சாரியையும் கொடுப்பாங்களா?
நீங்கள் போய் பார்த்தா இந்தியாவில்
அப்படித்தான் என்ன அப்படித்தான் வேண்டுறது. அப்படித்தான் துணி இங்கே பார்த்தீங்க அடையா இங்கே வா.
உங்களோட கதையை பார்த்தா அவள் என்ன ஒரு ஹீரோ எங்கட இந்த ஒரு ஹீரோ தானே அங்கே சாரி பண்ணினவங்கள மாதிரி நீங்கள் கதைக்கிறீங்க.
சரி, அங்கே அந்த வரிசையில் நிற்கிற பொட்டுகளுக்கு இருக்கல்லோ, அவ்வளோ பொட்டுகளுக்கும் வந்து சாசல் மார்க்கெட்லேயே அப்படி கிலோ கணக்கில் துணி எடுத்தவையா, கிலோ கணக்கில் அப்படி அந்த கிலோ 10 கிலோ துணி. அதுதான் இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுத்துக்கிறாங்க தைக்க சொல்லிட்டு.
ம், அது சரியப்பா, அது சரியாவன் இந்த சாரியை தந்து விட்டார்.
ஆனால் இப்போ வந்து இங்கே வந்து எல்லா உழைப்பையும் விட தையல் உழைப்பு அந்த மாதிரி உழைப்பு.
அது சரியாவே ஒரு தையல்காரர் உழைக்கிறது உழைக்கிறது தானப்பா. அவள் இப்போ இந்த சாரியை தந்து விட்டா. இதுக்கு இப்போ 25 ரூபா வேணும் தையலுக்கு ப்ளவுஸ் தைக்க.
ஏ சுண்டங்காய் காப்பனும் சும்மா முக்காப்பனம் பண்ண மாதிரி ஏதோ நீ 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 உனக்கு வசதி இல்லையே, இந்த சாறு நீ இங்கே வேண்ட மாட்டியே, ஒரு சாரியை வேண்டி போட்டு போகிறாக்குன்னு நின்று அவளை டயிர் சாரிக்கு போய் நின்று என்ன எலர்ஜிக்கு மினக்கடத்தி கொண்டு நிற்கிறேன்.
இவ்வளவெல்லாம் துணி வேண்டினது மூட்டையில் ஒன்று கப்பலில் ஒன்றுனாலே இப்போதே பேஷன் அப்படித்தானே எல்லாரும் ஒரே மாதிரி உடுக்கிறதாண்டு தானே அவளை வேண்டி இருக்கிறாளே. இதில் மட்டும் தெரியாதே உங்களுக்கு.
சார் பெல் அடிச்சு சத்தம் கேட்குதப்பா.
அப்பா அலெக்ஸ் அலெக்ஸ் அப்பா அங்கால பின்னால ஒரு பொடியனும் நிற்கிறானே என்ன?
ஓ சரி திரா திரா பார்ப்போம். ஏன் அலெக்ஸ் பிடிக்கணுட இங்கே பாரான். சரி வரட்டும் பார்ப்போம்.
போயிருங்க அதில்.
அலெக்ஸ் வந்திருக்கிறேன் என்ன?
இருங்க இருங்க இருங்க.
சரி இருங்கண்ணா, நான் தேத்தண்ணி ஊற்றி கொண்டு வரேன்.
செல்லம்
ஓ பிள்ளை எப்படி சுகமா இருக்கிறியா?
ஓ
உள்ள ரெண்டு தேத்தண்ணி கொண்டு வாங்க. ரெண்டு பேரும் கொடுங்க உனக்கு தேத்தண்ணி குடிக்கட்டும். கொண்டு வா கொண்டு வா கொண்டு வா. அலெக்ஸ் வந்தால் அந்த விஷயத்தை சுருக்கமாக முடிச்சுட்டு மாறிடணும்.
நாங்க இப்ப ஒரு விஷயமா தான் வந்திருக்கிறோம்.
தேத்தனி தேத்தனி ஒன்று தேத்தனி ஒன்று.
கொண்டா கொண்டா கொண்டா.
இந்த தேத்தண்ணியை குடிச்சிட்டு சரியா கூலாக கதையுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
தம்பி
என்ன பிரச்சனைனாலும் கூலாக கதையுங்க.
இப்போ தங்கச்சி, நான் அங்கே இருந்து என்ன சொல்லிவிட்டவங்க தங்கச்சி இப்போ வடிவா கண்ணு காணாம கண்ணு ஒரு தடையும் விடாம நிற்பார் என்று சொல்லி
ஓ
ஆறு ஆறு இவ இவ ஏய் அவ கடை 55 வயதடா, அதை விட எங்கட மகளுக்கு 30 வயது, அவளுக்கு பேர பிள்ளை கிடக்கு, எல்லாம் இருக்கு.
தான் விட்டவங்க. அவங்களோட ஓ தேவையில்ல.
பேர பிள்ளை பெருசாகிற வயதில் வந்துட்டால் இவாவை பாதுகாக்கிறதுக்கு உண்மை அனுப்பி விட்டாது. என்ன கதை? ஒரு கதையை டேய், ஒரு கதையை கதைச்சா கதையை கவனம். சரியா? என்ன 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 சொன்ன விட்டது?
அங்க சொன்னதை தானே நான் சொன்னேன். நான் வேற என்ன புதுசாவா வந்து நான் சொன்னேன்.
இல்லை இல்லை தம்பி, இப்போ அவ பார்க்க விட்டானுன்னா அவருக்கு குமார் பிள்ளை அல்லது இப்போதான் கல்யாணம் செய்து வந்தவ, அவ கல்யாணம் செய்து வந்து இப்போ 35 வருஷம் ஆச்சு.
ஐயோ சரி சரி, அது
சரியோ? அது அவ என்னோட குடும்பமாக இருக்கிறா, சொல்றா, இதெல்லாம் செய்கிறா. நானும் அவ பார்ப்பேன் தானே. வந்து நான் சாத பண்ண இவ்வளோலாம் பார்த்தேன்
இல்லை இல்லை, ஒரு உதவிக்கு போய் நில்லுன்னு சொல்லி தான் சொன்னது.
சும்மாவே அங்கே.
அந்த இடத்துக்கு உதவி செய்ய சொல்லி சொல்லி விட்டது.
ஆ
ஒரு வேற சவரம் ஒருத்தரும் இல்லை தானே எனக்கு.
அதான் பார்க்க சொன்னா அதானே அப்படியா? மற்றது பிள்ளை
அதுக்காக மட்டும் சொல்லி விட்டுருப்பேன். என்ன படி என்ன கூட்டி கொண்டு வந்துருக்கிறார், என்ன விஷயமா கேளுங்கோவன், என்னத்துக்கு வந்தவி?
என்ன பொறுப்பு இருக்குங்க இங்கே மாப்பிள்ள? நான் உனக்கு அன்றைக்கு சொல்ல சொல்ல நீ நம்புறா இல்லை. இப்போ இந்த தம்பி வந்து உனக்கு சொல்கிறான் பாரு, எவ்வளோ விஷயம் சொல்ல போறான்னு பாரு. அன்றைக்கு நான் உங்களுக்கு வலிக்க வழி சொன்னேன், நான் வழங்க சில விஷயத்தை சொன்னேன், நான் மறைச்சு மறைச்சு தான் சொன்னேன்.
ம் ம்
ஆனால் நீ இல்லை அவர் இல்லைன்னா அவர் இப்படி என்ன சொல்லிட்டு போற.
வேறு இப்படி காட்டிட்டு போனவர் என்ன, நீ அங்கால போக இப்படி காட்டினவர். ஆனா இன்றைக்கு சாட்சியோட வந்திருக்கிறான். என்ன
நீ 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 பதில் சாட்சி அது ஒன்றும் பண்ண. இப்போ ஒரு ஒரு குடும்பம், அந்த குடும்பத்தில் ஆரம்ப காலம் இடையில கொஞ்சம் அப்படி இப்படி வரும். பிறகு கடைசி கட்டத்தில் ஒரு 50 வயதுல இருந்து ஒரு 65 வயது வரைக்கும் தாண்டா அந்த புருஷன் பொஞ்சாதின்ற உறவு வந்து இறுக்கமாக இருக்கும். இந்த டைமில் தாண்டா நீ வந்து என்ன செய்யறான்னு கேட்டால் குழப்பி குழப்பி எனக்கும் அவாவுக்கும் முடியாது பிரச்சனை ஏற்படுத்தணும் நீ முடிவு பண்ணி தான்.
இது அண்டைக்கு நீ சொல்லு, அண்டைக்கு
என்ன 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 கதை என்ன கதைக்கிற என்ன என்ன கதைக்கிற நீ என்ன கதைக்கிற என்ன கதைக்கிற என்ன குழப்பி கொண்டு நிற்கிறீங்க?
அண்டைக்கு
என்ன இளம் பிள்ளைகள குடும்பத்தை குழப்புற மாதிரி எங்களை வந்து குழப்பி கொண்டு நிற்கிறீங்க. நாங்கள் ரெண்டு பேரும் நிம்மதியாக இருக்க உங்களை விருப்பம் இல்லையே.
இங்கிற
அப்பவே நான் அண்ணாவுக்கு சொன்னேன், நான் இந்த கதை கொண்டு மட்டும் பேசாம இருங்க கொண்டு.
இங்க வா.
இப்போ திருப்பியும் கொண்டு வந்து விட்டீங்களா ஆளை கூட்டிக்கொண்டு.
இல்ல உனக்கு சொன்னா விளங்குது இல்ல. இவர் வந்து என்ன வச்சு வெட்டுறாரு அங்க என்ன உந்த தங்கச்சியோட புருஷன் தங்கச்சியோட புருஷன் புருஷன் அங்க லாச்சப்பள்ளடியில வச்சு வெட்டுரு. அப்ப நான் என்ன சொன்னேன், சரி வா கேள் வந்து கேள், இந்த இவதான் தங்கச்சி, இவதான் தங்கச்சியோட புருஷன்.
நான் தான் தங்கச்சி இந்த பிரச்சனை. இப்ப என்ன பிரச்சனை ஓ ஓ ஓ என்ன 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 பிரச்சனை என்ன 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 என்ன
அந்த அந்த கேள் கேள் கேளு கேளு கேளு.
நீங்கள் colombo வந்தீங்களா இல்லையா?
ஆ
நீங்கள்
தம்பி colombo க்கும் வெளிநாட்டில் இருக்கிறவன் colombo ல நான் போய் இறங்குவான்.
நீங்கள் நீங்கள் டிசம்பர் மாதம் வந்தீங்களா இல்லையா colombo க்கு?
பலாலிக்கு டிரெக்ட் ஓடுது ஃப்ளைட் இல்லையே. யாருக்கு டிசம்பர் என்ன அவன் கேட்ட கேள்வி நீ கேட்குறீ?
நீங்கள் பச்சை கலர் ஆட்டோவில் ஏறுனீங்களா இல்லையா?
இது என்னடாப்பா அவன் கேட்ட அதே கேள்வி தானப்பா நீ இங்கப்பா. யாழ்ப்பாணத்தில் ஓடுற இல்லை 60-70 வீதமான ஆட்டோ வந்து பச்சை ஆட்டோ தான் ஓடுது.
ஒரு வட்ட கலர் தொப்பி போட்டுன்னு வந்தீங்களா இல்லையா?
அப்போ சில அடே பட்டக்கள் தப்பி விற்கிற வித்தா போட்டு போடுவாங்களா ஆக்கள்.
ஒரு கோலில் ஆக்களுக்கு முன்னால் நீங்கள் பிரசங்கம் பண்ணினீங்களா இல்லையா?
இது என்ன ஹோல் என்று சொன்னா ஆக்கள் இருந்தா பிரசங்கம் பண்ணித்தான் ஆகுவாங்கள்.
அதாவது வந்து பிரான்ஸ் தொழிலதிபர்னு சொல்லி ஒரு ப்ரோக்ராம் செய்திருக்கீங்க. உங்களுக்கு ஆதாரம்
என்ன இது
தம்பி தம்பி அங்க வந்து இந்த இந்த
காட்டவா? இந்தாங்க நாங்க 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 இங்கே நீங்கள்
என்ன இது என்ன இந்தாங்க
அங்க தங்கச்சியோட தங்கச்சியோட
ஹோலுக்குள்ள வந்த ஃபோட்டோ இது.
என்ன
நீங்கள் ஆட்டோவில் வந்து இறங்கினீங்க. இப்போ இந்த இதில் நீங்கள் 35 பேருக்கு பிரசங்கம் செய்திருக்கீங்க. தனித்தனி ஆளாக வச்சு ஒவ்வொருத்தருக்கும் நீங்கள் வகுப்படுத்திருக்கீங்க. இதை உங்களே வந்து கூட்டிகிட்டு வந்தான். இந்த சிவப்பு கலர் டிஷர்ட்டோட இருக்கான்ல, அவன் தான் இந்த தம்பி. இந்த பாருங்க, நீங்கள் ஒரு ஒரு ஆளாக நீங்கள் கதைக்கும் போது எடுத்த ஃபோட்டோ இது. என் தம்பின்ற ஃபோட்டோ உன்னுடைய உங்களுக்கு காட்டுறேன், வடிவாக பாருங்க. இதுக்கு மிஞ்சி இருக்கு, எல்லா ஃபோட்டோவும் இருக்குது. எல்லாருக்கும் பிரசங்கம் செய்த எடுத்த ஃபோட்டோவும் கிடக்கு.
முடியும் பார் இங்க இது அப்படியே அச்சுட்டா என்ன மாதிரி இல்லை இருக்காள்.
இது என்ன நீங்கள்
நான் அண்டைக்கு கூட்டத்தில் பார்த்தேன் நான் ஒரே அவரை மாதிரி ரெண்டு பேர் ஒரே மாதிரி உலாவினவை என்று சொல்லி கதை இருக்கு.
என்ன இது
அப்போ சில நேரம் என்ன மாதிரியும் ஆக்கள் வேறு வேறு ஆக்கள் இருக்கலாம்.
என்னப்பா இது? இது உங்களோட டை இல்லை இது.
அடி ஒரு டையை பிரான்ஸில் கிடக்கு, எத்தனை டையா இங்கே நான் பண்ணுற அதே டை மாதிரி ஆயிரக்கணக்கான டை அடிச்சு விட்டுருப்பாங்க. அப்போ அப்படி யார் வேணாலும் வேண்டி இருக்கலாம்.
இங்கே இங்கே பொறுங்க. நீங்கள் எனக்கு இந்த உருட்டு கதை மற்றவைக்கு சொல்லுமா, அப்புறம் எனக்கு சொல்லாதீங்க.
ஓ
காதுக்க பூ சுத்துற மாதிரி இந்த நாடா மட்டும் போட வேண்டாம். இந்த கோட்டும் கூட தான். ஆ தம்பி
அந்த உண்ட கதையை பார்த்தாலும் அவங்க ஒரு கோட்டு தான் நீங்கள் அடிச்சு விடுறாங்களே. அப்படி இல்லையாப்பா, எந்த கோட்டை மாதிரி என்ன மாதிரி கோட்டை வந்து போகிற போகிறோம் போகிறோம் எனக்கு
இந்த இதுல மங்களா கிடந்தாலும் இந்த போட்டோவை பாருங்க என்ன மாதிரி கிடங்கண்டு. சரி சரி நீங்கள் தானே.
அது இப்போ என்ன இங்கே வா. இது வந்து என்னென்று கேட்டால் ஒரே மாதிரி 7 பேர் இருக்கிறாங்கன்னு சொல்லி நம்புறாங்க ஆக்கள். அதே மாதிரி இங்கே ஒரு ஆள் இருக்கேக்க அவரை மாதிரி 2 பேராம் போவினமாம் சுத்தி வினமாம் கதை.
ஐயோ
அக்கா
என்னென்ன
வடிவா வடிவா விளங்குது உனக்கு. இதில் வடிவா விளங்குது.
ஆ
இவர் ஏதோ சுத்தி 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 வாரு, இதுதான் நடக்குது.
ம் ஆ
நீ வடிவா கேள்.
அதையும் காட்டுங்க.
என்ன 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 என்ன
அந்த
இல்ல இவர்கிட்ட கொஞ்சம் ஆதாரம் தான் இருக்கு.
மச்சி
இவர் ஏதோ சுத்துற
அக்கா இங்கே வாங்க, இதில் வாங்க, வாங்க,
இல்ல இல்ல கவனம் புள்ள புள்ள நான் சொல்றேன், அதான் அதான் அதைத்தான் நான் சொல்றேன்.
அதை எனக்கு கொண்டு விளங்க இருந்த படத்துக்கும் இவருக்கும் என்ன சம்பந்தம்?
இங்கே வாங்க, இதில் வாங்க, உங்களுக்கு சொல்கிறேன்.
என்ன டைம் நிறைய ஆதாரம் இருக்கு, வேற பெரியான ஆதாரம் என்னட்ட இல்ல பரவாயில்ல என்னட்ட பரவாயில்ல இல்ல என்ன பிரச்சனைன்னு சொன்னா அன்றைக்கு நான் சொல்ல சொல்ல நீ நம்ப இல்லை.
இங்கே வாங்கோ. இதே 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 இதான் தம்பி என்ன பிரச்சனை?
வடிவா ஊத்து பாரு. இவன் சொல்றான் என்னடா 7 இது இருக்கு, 8 இது இருக்கு, 8 மனுஷன் இருக்காங்க, 7 மனுஷன் இருக்கிறாங்க.
சும்மா உதா விடப்பா, உதா விடு, இந்த வா, இந்த இது இந்த ஒரு மனுஷன் வளர்ந்து வாரான் அவனை விழுத்துறதுக்கு அவன் அவன்
இங்கே இங்கே அக்கா, அக்கா அதை காட்டுங்க
அக்கா கேட்கற
என்ன என்ன
ஒரு கதைக்காதீங்க,
அவ கதைக்கப்படு
இங்கே
நீங்கள் முதல் கதைக்காதீங்க,
அவ கதை
ஓ
பேசாம இருங்க கொஞ்ச நேரம். அண்ணா அண்டைக்கு எனக்கு சொன்னவர் இப்படி இப்படி ஒரு இதை பிள்ளை அந்த கெட்டப்பு போட்டு அங்கே போய் கருத்த கோட்டோட இத்தனாம் தேதி போனதோ கொண்டதோண்டு எல்லாம் கேட்டவர்.
என்ன
ஆனால் நான் நீங்கள் சுத்தமான மனுஷன், நான் உண்டையும் கூடி நம்ப இல்லை. உங்களை சொல்ல சொல்ல இந்த ஆரியாக்கு நினைச்சு போட்டு அப்படி கதைக்குதுண்டு நான் அந்த ஆளை பேசி போட்டு விட்டேன். நான் என்ன இது என்ன இது என்ன இது ஒன்றுமா தெரியல. என்ன தம்பி பிரச்சனை?
அக்கா நான் சொல்கிறேன் அக்கா, நான் சொல்கிறேன்.
இது என்ன தம்பி யார்?
இல்ல இல்ல இப்ப தச்சலா இவர் இப்ப இவர் தச்சலா இந்த படத்தை கொண்டு எங்கேயும் ஒட்டி போட்டு தச்சலா விட்டுருந்தா உனக்கு என்ன நடந்திருக்கு?
இது என்ன இது என்ன ஒரு பற்றி தேவையில்லாம கட்டு கதை கதைக்கலாம் செய்யலாம்.
சரி, இதை அதை இதை காட்டுங்க அண்ணா.
தேவையில்லாம கதைக்க இல்லை. அந்த தம்பி ஏன் கூட்டிட்டு வந்தா அதை தம்பி கொண்டு குடிச்சிருக்கியாது, அது புறத்தி பிள்ளையா கிடக்குது.
அக்கா இதை பாருங்க அக்கா, இதை பாருங்க அக்கா. அண்ணா
போறோம்.
என்ன ஐயோ அதை பார்க்க அங்க பாருங்க, எங்க பரதேசி மாதிரி இங்க பாரு, தலை முழுக்கையில விட்டு முழுக்கையில என்னது பறி கொடுத்த மாதிரி வந்து நிக்குது.
இதை காட்டுங்க,
என்னன்னு தெரியா? என்ன தம்பி இது பிரச்சனை?
இங்கே அந்த பிரச்சனை இருக்கட்டும்ப்பா.
ஆ
இதை காட்டுங்க, இதை காட்டுங்க.
இது இப்படி ஒரு படம் இருக்கா?
என்ன படம்?
இங்கே இந்த போட்டோ இந்த போட்டோ வை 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 சொல்றேன் பார். இந்த போட்டோவை பார். என்ன இது? யாழ்ப்பாணத்தில் எடுத்ததாம்.
என்ன ஒரு பொம்பளை மாதிரி கிடக்கு.
இது திருகோணமலை, இது திருகோணமலை.
மன்னார் திருவண்ணாமலை.
இதை விட இது திருகோணமலை மன்னாரில் எடுத்திருக்கிறான்.
திருவண்ணாமலையா?
இந்த கெட்டப்ப பாத்தியா? அடுத்தது இவன் கெட்டப் வந்து இந்தியாவிலையா?
என்ன?
இந்த நானவன் இல்லைன்னு சொல்லி ஒரு படம் ஒன்று வந்தது.
ஆ
அது மாதிரி அந்தந்த இடத்துல போட்டிருக்கான் வேஷம் போட்டது. எனக்கு இப்படி சொல்லிட்டு போறானா?
இந்த கதையை பார்த்தா நான் ஏதோ அமெரிக்கா மொசாட்டுக்கு வேலை செய்கிறேன் அல்ல ஒரு இஸ்ரேலியன் மொசாட்டுக்கு வேலை செய்கிறேன் மாதிரிலாம் கதை நினைக்கிறேன்.
அண்ணா இப்போ எந்த கதை கதைங்க அண்ணா.
சும்மா ஏய், நான் என்ன உளவு நிறுவனத்தில் வேலை செய்கிறேன், உளவு நிறுவனத்தில் வேலை செய்கிறேன், 15-20 நாட்டு பாஸ்போர்ட் கையில் வச்சிருக்கிறேன், ஒவ்வொரு நாட்டுக்கும் போய் ஒரு ஒரு பாஸ்போர்ட்டில் போகிறேன் போகிறேன் வாரேன் மாதிரி கதை நிற்கிறேன்.
பாருங்க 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 பாருங்க. அப்ப இது அடா இதை படியா பாரு.
நீ இது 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 யார் சொல்லுவா?
யார் இது? யார் இது?
இப்போ இது எங்கடி அக்கா, திருவண்ணாமலையில் இருக்கிற அக்கா, அவ நாடகம் நடிக்கிறவ, அவ போட்டோ ஃபேஸ்புக்கில் வந்த போட்டோவை எடுத்துக்கொண்டு வந்து வச்சுக்கொண்டு
யார் இது? ஐயோ ஐயோ, நம்பாத புள்ள.
இவ்வளவு நாளாச்சு இப்படி ஒரு அக்கா இருக்குன்னு எனக்கு தெரியாதே.
இது யாருன்னு தெரியுமா உனக்கு? திருவண்ணாமலையில் இருக்கிற அக்கா. அவன் வந்து நாடகங்கள் அது இதுகளுக்கு வேஷம் போடுறத அதை ஃபேஸ்புக்கில் எடுத்து போட்டு போடுறாங்க. தெரியாது உனக்கும் எனக்கும் கல்யாணம் வீட்டுக்கு குதிரை ஆடி கொண்டு வந்தா முன்னுக்கு வருது அவ தான் இது.
என்ன இது? அவ என்ன நல்ல வடிவான பொம்பளை, நல்ல மெல்லிய பொம்பளை, இப்படி வண்டி கட்டி கொண்டு இல்லையே. அவ நல்ல பிள்ளையே இல்லை. இது என்ன வேற ஆள் மாதிரி கிடக்கு.
ஏய் உனக்கு
இப்படி ஒரு அக்கா இருக்கிறா திருவண்ணாமலை என்று சொல்ல இல்லையே. நீங்கள் எனக்கு ஒரு வாரம் சொல்ல இல்லை. அதோட அவ அந்த கூத்து வாடா நாடகங்கள் ஆடுவான்ட்டு கூடி
ஐயோ ஐயோ உனக்கு புடிய புடிய ராமர் கதை புடிஞ்சொலிம்பினார் ராமர் சீதை. அடியே திருவண்ணாமலையில் எங்களுக்கு ஒரு அக்கா இருக்கிறா, எங்கட கல்யாணத்துக்கு வந்தவ குதிரையாட்டம் ஆடினவன் எல்லாம் சொன்ன நானே
அக்கா அக்கா
அரே அரே பரவார்
இல்லையோ?
இங்க இங்க இங்க
இவன்
எத்தனை நேரம் சொல்றது நான்?
உங்களோட உங்களோட
இந்த
இவர் கை கை
இதெல்லாம் நீங்கள்
கதையை நிப்பாட்டுங்க.
கவனங்க பரவார்
இந்த
என்ன
இங்க அக்கா அக்கா ஒரு நிமிஷம்,
கதையை நிப்பாட்டுங்க. வாரேன் நான் விளக்கமா எல்லாம் கேட்டுக்கொண்டு அந்த தம்பி வந்திருக்கிறான்.
பரவார் நான் சொல்றேன்.
என்ன கதை தம்பி? இது என்ன பிரச்சனை?
நீங்கள் உங்களோட பேசுங்க, நான் இப்போ கதைக்கிறேன்.
இது என்ன பிரச்சனை? என்ன என்ன நடந்தது எல்லாத்தையும் விவரமா சொல்லு.
இங்கே வாங்க. ஏன்னா நான் உங்களை விளக்கமாக சொல்கிறேன்.
அவன் அவன் சுத்துறானப்பா. நான் வடிவா உன்னை விளக்கம்
ஆ சொல்லுங்க.
இதில் ஒரு தான் குறுக்க காய்க்கக்கூடாது. இவர் எங்களோட ஊருக்கு வந்து இறங்கியிருக்கிறார். இது ஆட்டோ ஓடணும்னு என் ஃப்ரெண்டு தான், அங்கே பழைய ஃப்ரெண்டு. இவர் வந்து 35 பேருக்கு பிரசங்கம் வச்சிருக்கிறார். இதில் வந்து குரூப்பாக வர்றாங்கல்ல, அந்த சோப்பு டிஷர்ட் போட்டிருக்கேன் என் தம்பி.
ஓ
இது வந்து அந்த ஏரியாவுக்குள்ள வந்த பொடியங்களோட மீட்டிங், தனித்தனியாக மீட்டிங் வச்சிருக்கிறார்.
ம்
இவர் என் தம்பியோட மீட்டிங் வச்சிருக்கிறார். இந்த போட்டோக்கள் சரியா?
ம் ம்
இவர் வந்து வெளிநாடு கூப்பிட்றேன்னு சொல்லி அங்கத்தை பொடியங்களோட மண்டையை கழுவி ஆள்கிட்ட 10 லட்சம் 10 லட்சம் வாங்கியிருக்கிறார்.
ஓ என்ன?
10 லட்சம் ஒரு ஆள்கிட்ட 10 லட்சம்.
சொன்னேன், நான் சொன்னேன்.
நான் 3 மாதம் கஷ்டப்பட்டு இங்கே கத்தி கூட அறுத்து நான் லீவில் நிற்காமல் வேலை செஞ்சு நான் எடுத்த சம்பளத்தை அப்படியே அனுப்பினேன். அதுவும் என்ன, டிராக்டர் அதில் வாங்குறதுக்கு வீட்டை விவசாயத்துக்கு அனுப்பின காசை தம்பி எனக்கு தெரியாமல் கொண்டு இவர்கிட்ட கொடுத்துருக்கான். நான் என் தம்பி இங்கே வெளிநாட்டுக்கு வர்றவே எனக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா ஊருக்குள்ளே ஒரே ஒரு ஆம்பளை பிள்ளை அவன் தான். அப்போ அவங்க வீட்டில் இருக்க விவசாயம், டிராக்டரு, ரொல்லியல் அதுகள் பார்க்குறக்கு ஒரு தருமே இல்லை. அப்போ நான் அவனை வெளிநாட்டுக்கு கூப்பிடவே எனக்கு விருப்பம் இல்லை. அதனால் அவனை அங்கேயே வச்சுட்டு விவசாயத்துக்குன்னு அனுப்பின காசு 10 லட்சத்தை இவர்கிட்ட கொண்டு கொடுத்துட்டான். நான் அம்மாவுக்கு காசு அனுப்புறதுக்கு சனி ஞாயிறு லீவு நாளில் வந்து எக்ஸ்ட்ரா வேலை செஞ்சு அந்த காசு தான் எங்கள் அம்மாவுக்கு செலவுக்கு அனுப்புகிறோம். வேணா இந்த தம்பியை கூப்பிடலேண்டா. அந்த கிராமத்துக்குள்ளேயே எல்லாம் பொம்பளை பிள்ளைகள் இவனோட தான் காவலாள் மாதிரி இருக்கிறான். அந்த பிள்ளைகளுக்கு போய் சாமான் வாங்கி கொடுக்குறேன், அந்த வீட்டில் தண்ணி ரப்பி கொடுக்குறேன், ஒரு காய்கறி வாங்கி கொடுக்குறேன்னா இவன் தான் ஒரு ஆம்பளை அந்த ஊருக்கு. அப்போ நான் அவனை விட்டு வச்சுக்கேன். எனக்கு கூட தெரியாதான் எத்தனை ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இருக்கிறாங்க. ஒரு தண்டை சொன்னால் டக்குன்னு கூப்பிட்டுடுவாங்க, காசு நான் கொடுத்துருவேன். ஆனால் இவர் வந்து ஆசை வார்த்தை கூப்பு காட்டி, இந்த வா நான் உனக்கு இத்தனை நாளில் நான் பெரிய தொழிலதிபர், உனக்கு அங்கே நான் வேலைதாரன், இங்கே எனக்கு எத்தனை கடை இருக்குது அத்தனை கடை இருக்குது, நீ வந்தால் ஒரு 6 மாதத்தில் உழைச்சிடலாம், உழைச்சி கொஞ்சம் காசு சம்பாரிச்சு கொஞ்சம் திருப்பி ஊருக்கு போகலாம், அப்படி இப்படின்னு ஆசை வார்த்தை காட்டி அதுவும் 10 பேர்கிட்ட 10 லட்சம் 10 லட்சம் கூட 1 கோடி ரூபா வாங்கியிருக்கேன்.
தம்பி தம்பிங்க நான் சொல்றேன்னு கூட நினைக்கக்கூடாது.
இங்க இங்க இந்த கதையை விடுங்க. அந்த கதையை மறக்காது.
இல்லை. ஆனா தம்பி நீ வந்து
இப்ப அந்த காசு எங்க காசு இவ்வளவு 10 பேரிடம் பண்ணீங்களா?
இங்க என்கிட்ட இல்லை ஆதாரம் வந்து
எங்க அந்த காசு?
அப்படி பொறுப்பார். இந்த தம்பி நான் சொல்கிறேன்
உங்களை கவனம், உங்களை கவனிப்பேன், உங்களை கவனிப்பேன்.
என்ன
தம்பி, நீர் வந்து திரைக்கதை இருக்குல்லோ, திரைக்கதை வசனம் அது அவ்வளவும் சூப்பராக எழுதுறீர்.
ஓ
நீ இந்தியாவுக்கு போனீரண்டா எங்கேயோ போகணும்.
ஆனால் உங்களோட கதை எனக்கு வேணாமண்ணே. நீங்கள் வந்ததுலேருந்து நீங்கள் போனதுலேருந்து உங்களுக்கு அத்தனை ப்ரூவ் நான் வச்சிருக்கிறேன். சரியா? நான் உங்களுக்கு பொலிசுலேயே நான் இது வச்சிருப்பேன்.
இது என்ன? இது இது புருவா?
எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் மேலே இருக்கிறாங்க.
பருவார். இது என்ன புருவா?
இதெல்லாம் ஆச்சாப்பெல்லாம் உங்களுக்கு நோட்டீஸ் அடித்து நான் இங்கே வாங்க.
இது புருவா? இது புருவா? இது இங்க என்ன?
இந்த காசு சம்பாதிக்கிறதுக்கு நான் 3 மாதம் எக்ஸ்ட்ரா வேலை செஞ்சு 3 மாதம் சம்பாரிச்சு தான் இந்த காசு சம்பாரிச்சேன். நான் 10 லட்சம் ரூபா நான் பேர் செஞ்சு உழைச்ச காசு. இந்த ஏமாத்துற வேலை என்னட்ட வைக்காதீங்க.
நாங்களே தான் பேர் வச்சிருந்தா என்ன என்ன
நான் கஷ்டப்பட்ட ஒரு ரூபாயும் எப்படி வாங்கணும்னு எனக்கு தெரியும்.
இங்கே வாயை பத்தி கொண்டு அவன் கொண்டு லாட்சி ஒட்டி விட்டா எங்கட குடும்பத்துல நிலை என்ன செய்யுங்க பார்ப்போம்.
நான் சரியோ லாச்சாப்பெல்லாம் இதை பற்றி ஒரு போஸ்டர் அடிச்சு விட்டுவேன். எனக்கு காசு போகிற பிரச்சனை இல்லை. ஆனால் என்னை ஏமாத்துறது எனக்கு பிடிக்காது. மரியாதை என்ன காசை வச்சிருங்க. நான் அது பிரகாரம்னு தெரியும் உங்களுக்கு.
யாருக்கு புது எல்லாரும் தான் சொல்றீங்க. நான் ஆரண்டு தெரியும், நான் ஆரண்டு தெரியும், நான் ஆரண்டு தெரியும். எந்த பழைய பேக்ரவுண்டை பார்த்து என்ன பேக்ரவுண்டு, என்ன பேக்ரவுண்டு தம்பி?
அண்ணன் நீங்கள் உங்களோட கதையெல்லாம் தெரியுது என்ன நீங்கள் யாருண்டு
நான் ஆரண்டு தெரியுது உனக்கு?
உங்களுக்கு உங்களோட பேக்ரவுண்டை விட உங்களோட இதுக்கு ஒன்று வைங்க.
என்ன என்ன பேக்ரவுண்ட் தெரியுமா?
எனக்கு சோப்பு சரியா? எனக்கு இப்போ நீங்கள் காசு வைக்கணும்.
ஆ ஆ ஆ ஏதோ ஏதோ பொறுமாறு பொறுமாறு.
நான் கஷ்டப்பட்ட காசு வைக்கலன்னு சொன்னால் நடக்கிறது வேறு.
உண்மைட்ட வேண்ட மாதிரியே உம்முடைய கதை போகுது. உம்மட்ட இங்க வா
பாத்தியா பாத்தியா உம்மட்ட வேண்டின மாதிரி எல்லாம் கதை போகுதுன்னா வாங்கி இருக்கிறாய்.
அப்ப வேண்டி தானே இருக்கிறீங்க.
பொறுமாறு. நான் நான் அவர் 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 கதையத்தான் சொல்றேன்.
ஏய் இப்ப சொன்ன நீ என்ன?
இங்கே வாங்கண்ணே, நீங்கள் கொடுத்ததுக்குரிய ஆதாரத்தில் இருந்து உங்களுக்கு காசு உங்களுடைய பேங்கில் ஒருத்தன் வந்து விரும்பம் பண்ணியிருக்கிறான்.
உண்மை என்ன தம்பி? தம்பி
அந்த ஆதாரம் உங்கள்கிட்ட இருக்குது.
ஆச்சு தம்பி இங்க வா.
சரியா? உங்களோட அங்கே srilankan உங்களோட பேரில் இருக்க பேங்குக்கு அவன் விரும்பம் பண்ணியிருக்கலாம்.
அது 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 இங்க வா.
நீங்கள் மற்றவங்கள்ட்ட மாற்றி காசாக வாங்கியிருக்கலாம்.
யாரு?
ஒருதான் உங்களுக்கு விரும்பம் பண்ணிருக்கான் 2 லட்ச ரூபா.
நோ நோ நோ, அது அது வந்து அது அது வந்து வேற வேற அலுவலர்.
அது என்னதுக்கு?
நான் இங்க வா தம்பி, இங்க வா.
அப்போ நீங்கள் இல்லைன்றீங்களே.
நான் srilanka வுக்கு போறேன் வாரன், என்ன செய்யறேன் ஏது செய்யறேன்னு உனக்கு அதையெல்லாம் நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
அப்ப நீங்க போகவே இல்லை, அந்த இடத்துல இல்லை, நான் இல்லை, இது கிராஃபிக்னு சொன்னீங்களே.
இல்லை, நீங்கள் இப்போ சும்மா 4 போட்டோவை அங்கே இங்கே எடுத்து கொண்டு வந்து ஆரியனும் பெருட்டி காசு வாங்கலாம் என்று சொன்னா அது இங்கே நடக்காது.
அப்ப பேங்க் குருவை என்ன செய்றீங்க?
இங்கே வந்து தம்பி பிரான்ஸ், இது வந்து பிரான்ஸ் தம்பி, இது வந்து பிரான்ஸ் சரியோ?
நான் பேங்குக்கு விரும்ப வேண்ட காசு என்ன செய்ய போறீங்க? ஓகே
இந்த நாட்டில் சட்டம் ஒழுங்கு எல்லாம் இருக்கு சரியோ?
ஓகே.
இங்கே வந்து போலீஸ்காரன் விட்டு பிடிப்பான் சரியோ? நீங்கள் வீட்டை வந்து ஒரு தினம் விரட்டுறது இருக்கல்லோ.
அண்ணா நீங்க யாருன்னு என்ன தெரியுது வேணாம், நான் யாருன்னு உங்களுக்கு என்ன தெரியாது.
ஏ தம்பி தம்பி இங்க தம்பி
இங்க வாங்க, சட்டப்படி போனா நீங்க வந்து போச்சரி விளையாட்டு கிட்னாப்பிங் கேஸ். சரியா? நான் போட்டு நான் உங்களுக்கு போத்து போனேன்டா, உங்களுக்கு காசு கொடுத்த அட்வான்ஸ் கொடுத்தது என் தம்பி தான் உங்களுக்கு விரும்ப பண்ணியிருக்கான் காசு. சரியா? நான் வடிவாக கேஸ் கொடுக்கலாம். கேஸ் கொடுத்தேன்னு சொன்னா நீங்கள் அதுக்கப்புறம் என்ன இருக்கு அங்கிள் நீங்கள் சொன்னாக்கா தான் பார்த்துட்டு இருக்கேண்ணே.
ஏய் தம்பி தம்பி நீ கொஞ்சம் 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 அமைதியா அமைதியாயிரு அமைதியாயிரு அமைதியாயிரு. நாங்கள் காய்ப்போம் தம்பி.
என்ன என்ன என்ன
நீ ஒன்று செய்தாடா செய்த பிள்ளையண்டா பிள்ளையண்டா ஒத்துக்கொள்ளணும்.
அடே, இப்போ நீங்கள் தான் இப்படி ஒரு ஃபோட்டோவை கொண்டு வந்து வச்சு ஒருத்தன் வீட்டில் வந்து அவன் மனுஷிக்கு முன்னால் அவனை இது செய்தார் அது செய்தார் அங்கே செய்தார் இங்கே செய்தார்னு சொல்கிற இருக்கல்லோ. இது வந்து ஒரு கிரிமினல் சரியோ? இது ஒரு கிரிமினல்.
அண்ணா எங்களுக்கு நீங்கள் கிரிமினல் வேலை காட்டாங்க சரியா? இந்த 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 போஸ்டர் நாளைக்கு இங்க இருக்கிற பேப்பர்ல இருந்து ரோட்ல அவ்வளவு பேரும் கொண்டு வர அங்க உங்களை கதை உங்களுக்கு நான் பார்த்துட்டு வரேன் சரியா?
கொஞ்சம் அமைதியா அமைதியா.
இங்க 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 இங்க
நான் ஆரன்றது நான் இனிமே காட்டுவேன்
தம்பி இதுல இதையா
தம்பி தம்பி இங்க
சரியா?
தம்பி இதுல இது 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 இது
இங்க இங்க வேற. இப்ப இப்ப இது என்னன்னு கேட்டால் நான் இங்க வந்து 35 வருஷம் சரியோ?
நீ அண்ணே நீங்க 35 வருஷம் பாருங்க, 40 வருஷம் சட்டம் எல்லாருக்கும் ஒன்றுதான்.
கதை கதை வடிவ கதை கதை கேட்கணும். 35 வருஷம் சரியோ தம்பி? என்ன என்ன பேக்ரவுண்ட் என்னன்னு உனக்கு தெரியாது. சும்மா நின்று சும்மா சிம்பிளா தட்டி போட்டு போகக்கூடாது. நான் ஆரண்டு காட்ட வலிக்கின்றேன் என்று சொன்னால் தாங்காது
அண்ணா நான் ஆரண்டு
சரி சரி எல்லாம்
தாங்காது தாங்காது
பார்க்குறேன், நான் ஆரண்டு
காட்டலாம்
தாங்காது தாங்காது.
காட்டுறேன் அண்ணா. இங்கே உங்களை கதை பார்த்துட்டு
கொஞ்சம்
வெரைட்டி இருக்கக்கூடாது.
இருக்கேன் சரியா?
கொஞ்சம் அமைதியா இருங்க,
இங்க இங்க வா.
இது காட்டுறது இல்லை, நான்
அமைதியா இருங்க.
இவர் காசு தர இல்லை.
காட்ட வேண்டாம்.
இங்க வா, இவர் காசு தந்தவர் இல்லை, இவர் தர இல்லை. தந்தவங்க அங்க அவங்கள ஏதாவது செய்யறேன்னு செய்யட்டு போங்க.
இப்போ பார்த்தீங்களா
இங்க பாத்தியா பாத்தியா எங்க அக்கா
பாத்தியா பாத்தியா
எது எங்க என்ன
காசு வச்சுக்கிறீங்க? தந்தவன் காசு எல்லாம் அங்க அங்க இருந்து தந்தவன் என்று சொல்றீங்க.
எது
அவங்கள தந்தவங்க ஆட்சி கண்டாலும் காசு கொடுக்கத்தானே மாட்டோம்.
இல்ல
இவன் சொன்னா இப்ப
ஆட்டு ஆட்டு
வேணுங்க காசை
சொல்றாய் நீ.
அண்ணா? இங்கே
ஆட்டு காசு.
வேணுங்க. இந்த கதையோட மாட்டா நான் கதைச்சு முடிக்கிறேன்.
பேதுற
அது அது கொஞ்சம் கொஞ்சம் பொறு, கொஞ்சம்.
போங்க நீங்கள். தம்பி என்ன இதெல்லாம் உண்மைதானே?
அக்கா, இதெல்லாம் உண்மைக்கா. அவ்வளோ எவிடன்ஸும் நாங்கள் வச்சிருக்கிறோம், விளங்குதா?
அவன் கட்டு கட்டா வச்சிருக்கான்,
கட்ட கட்டாக வச்சிருக்கிறோம்.
இந்த வேறு எல்லாம் கணக்க
வாண்டாக்க வச்சிருக்காங்க.
இவர்கிட்ட வந்த ஃப்ளைட் டிக்கெட் நம்பர்லேருந்து, இவர் வந்த இறங்கினதுலேருந்து, அங்கே ரெயின் இவர் புக் பண்ணலேருந்து, இவர்கிட்ட பேங்க் கோந்து நம்பர் வரைக்கும் நாங்கள் எங்கள்கிட்ட இருக்குது. சகலதும் ப்ரூவோட வச்சுக்கிறோம். நான் இவர் சொன்னவர் சென்று தங்கச்சியின் புருஷனப்பா வந்து வீட்டை கதைச்சி முடிவெடுப்போம்னு சொன்ன ஒரு வசனத்துக்காக தான் நாங்கள் வந்த.
நான் தான்
நாங்கள் எனக்காக்கா இவர் நான் அங்கே எல்லா இடம் இவர்கிட்ட ஃபோட்டோ காட்டி கேட்க இவர் சொன்னோம், இது என் தங்கச்சியின் புருஷன் தாண்டாப்பா
இவரை முதல்ல தெரியும் உங்களுக்கு.
நான் தான் சொன்னேன்.
வா அப்படின்றத நான் சரி என்று இவர்கிட்ட இவர்
நான் போட்டோ காட்டக்க நானே செய்த வீடு வீடு வாடகைக்கு எடுக்க போறாங்க போல இருக்கண்டு போட்டு நான் சும்மா சொல்லிவிட்டேன். என்னோட எங்க தங்கச்சியோட புருஷன் சொன்னேன். அவன் பல கட்டிக்காரன் திறமையான ஆள் நான் சொன்னேன்.
இங்கே தம்பி ஒரு பிரச்சனைக்கு நீங்கள் போகாதீங்கோ. நான் பிள்ளைகளுக்கு டெலிஃபோன் அடிச்சு சொல்லி இப்படி பிரச்சனையா அப்பா என்ன ஆட்டி ஏமாத்த கதையை கட்டி செய்து போட்டார். அந்த பிள்ளை வந்துவிட்டு போகுதுன்னு சொல்லி நான் கதைச்சி போட்டு அப்புறம் உங்களுக்கு என்னென்னு டெலிஃபோன் அடித்து சொல்லுறேன் உங்களுக்கு.
அல்லாட்டி நான் உன்னோட வந்து நீ நிப்ப.
நீங்கள் போங்கோ, அண்ணாவோட நான் கதைச்சிட்டு.
Okay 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 okay
உங்களுக்கு
இங்கே அவர் வெளியில் நிற்பார், சண்டை கண்டை பிடிச்சி போடாதீங்க.
okay. சண்டை என்ன பிடிக்காது முடிப்பா.
சரி அக்கா, நீங்கள் முடிப்பீங்க தானே கணக்கு?
என்னண்டு இல்லை என்னண்டு பாப்பா முதல்ல என்னென்னு என்னண்டு என்னண்டு.
ஓகே அக்கா, ஏன்டா நான் கஷ்டப்பட்ட காசு அக்கா, தெரியும் தானே?
நீங்கள் சொன்னீங்களானே எல்லாம் தெரியும் எப்படி கஷ்டம்.
இங்கே பாருங்க அக்கா, இந்த நிலைமையை பாருங்க அக்கா.
ஓ ஓ சரி.
ஓகே ஓகே ஓகே. நீ இல்லை இல்லை நான் கைவியோட கழிச்சிட்டு தான் வரணும்.
அங்கே வாரீங்களா? ஓ சரி, ஓகே.
பாத்தி பாத்தி என்ன வேலை செய்திருக்கு. ஆனால் இதெல்லாம் உண்மைதானே என்ன?
அவன் கட்டு கட்டா வச்சிருக்கேன். நான் யாரது இப்படி இப்படி தூக்கி தூக்கி எறிகிறாங்க.
ஐயோ
நான் இவனை கட்டுக்கு நான் சொல்ல சொல்ல நீ அப்புறம் நீ சரியாக போனபடியாக தான் அவன் டக்குன்னு எதிரி விட்டான் பிடிக்க எனக்கு.
அண்ணா அப்போ இதுதான் யோசிக்க தெரியுது. நான் என்ன இந்தியாவுக்கு சபரிமலைக்கு போகன்றது தான் நான் கொஞ்சம் சந்தோஷமாக அனுப்பி விட்டு தான் srilanka வுக்கு போய் எல்லாம் செய்து முடிச்சு போட்டு பேசாமல் ஒன்றும் தெரியாத மாதிரி வந்திருக்கிறவரா.
எல்லாத்தையும் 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 நைஸாக நைஸாக முடிக்கணும். முடிக்காட்டி நாங்கள் அவமானப்பட்டுருவோம். வடிவா எனக்கு தெரியுது.
பாரு, இந்த அளவு வேலையும் செய்திருக்குது இந்த மனுஷன். இவ்வளவு காசுக்கு நான் எங்கே போகிறது?
இல்லை, அவன் அங்கேயும் வச்சுத்தானே இருப்பான். நீ அதுக்கு யோசிக்காத. அவன்கிட்ட நைஸாக கதைச்சு நைஸாக எடுத்து விதைச்சனியா
ஓ, நான் எல்லாம் விடுவேனே அவரே, அவர் வீட்டில் இருப்பாரே.
புள்ள.
ம்.
என்ன நண்டு குழம்பு அன்றைக்கு வீட்டை
ஓ மண்ணா, நண்டு குழம்பு தான் மத்தியானம் சமைச்சேன்.
ஆட்டி அந்த மாதிரி மணக்குது என்ன?
ஆ, சாப்பாடு போட்டுன்னு வரட்டு.
சரி, ஒரு கொஞ்சம் போட்டு விடாது.
ஆ சரி சரி, இருக்கு இருக்கு, வாரம் போட்டுன்னு ஓடுவேன் போட்டுன்னு.
கதைக்க வேணாம், கணக்கு வேணாம். டேய், நான் அங்கே சாப்பிட்டு நான் கொஞ்சம் போட்டு.